வணக்கம் நண்பர்களே. திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனோ கம்யூனிஸ்ட்டோ ஆனா படுகொலை அது உள்ளேருந்தே கல்லெறிகிறது. நீ வந்து கூட்டணியில் இருக்க மாட்டோம், சட்டத்தை போடுன்னு சொல்ல வேண்டியது தானே, போட்டு போகிறான். அதுக்கு துப்பு இல்லை. என்ன சந்தா கூட்டணி இவ்வளோ அங்கே உள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி கூத்திகிட்டு இருப்பாங்க. அதுக்கு அதனால ஒன்றும் காதில் செவிடங்காது மாதிரி தான் இருக்க போகிறாங்க. இப்போ அங்கே இருந்துட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரிலாம் இல்லை, சும்மா சந்தா கூட்டணி இல்லை, என்ன விளம்பரம் தேடுறது அவ்வளோதான் வழியே, வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் இல்லை. அதனால தான் இப்போ பாருங்கள் பன்னீர்செல்வம் பார்க்குறாரு. அது வந்து பன்னீர்செல்வம் ஏற்கனவே குறிப்பிட்டு அங்கே போய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்வராக அறிமுகப்படுத்தப்பட்டவர். அவர் எடப்பாடி அவர் வேண்டாங்கிறாரு என்னன்னு தெரியல, அதனால பார்க்கல. இப்போ இபிஎஸ் முதலே தெரிஞ்சுக்கிட்டாங்க டெல்லின்னு. அப்படி இருக்கும்போது விஜய்கிட்ட போகிற அப்படியா என்னென்னா, இந்த ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது மக்கள் நல கூட்டணி வந்து வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை என்னை நல்லா திட்டுன்னு சொல்லி ஸ்டாலின் தரப்பில் பி டீம் மாதிரி இருந்து இந்த தேமுதிக ஏதாவது கிடைக்கிற கட்சியெல்லாம் அள்ளி போட்டு விஜய் ஒரு கூட்டணி மாதிரி வச்சுக்கோ, ஏன்னா இங்கே ஓவர்லோடு திமுக அப்படின்ட்டு வருதா, அதாவது அந்த அதிருப்தி ஓட்டெல்லாம் இந்த பக்கம் பிரித்தா வர முடியுமான்னு. அப்படி இல்லை, ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் பார்த்தோம். அதிமுக பிஜேபிக்கு இருந்தால் வடக்கு தென் மாவட்டங்கள் இதுக்கு வருது, தினகரன் இருக்கார் இல்லை. அதனால் தேமுதிகவும் டிஎம்கே தான் ஃபயர் பண்ணுறாங்க. நேற்று போனதை வச்சு சொல்ல முடியாது, அது பார்க்கலாம். அப்படி இருந்தால் ஏதோ ஒரு வைகோனா ஏதோ மாறும், அவ்வளோ. ரெண்டுமே ஈக்குவல் மாதிரி தான் கட்சி. ஆனால் இன்றைக்கி வைகோ போய் ஸ்டாலினை பார்க்குறாரு. இந்த குழப்பம் நிறைய நீடிக்குது. இது கொஞ்சம் நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ரொம்ப அது ஜனவரி தான் சொல்லியிருக்கா அப்படி பிரேமலதாவும். சரி, ஏதோ ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது சட்ட மனதில் ஓரணியின் தமிழகங்கிறாங்க. சாலை மூன்ற வேஷ கோஷம் விளம்பரம் ஆளுங்கட்சி அளப்பறை, அரசு விளம்பரம் போதாது என்று கட்சிகள் சமூக வலைதள விளம்பரம். லுங்கி அணிந்தபடி மருத்துவமனையில் இருக்கார் புகைப்படம் வெளியிட்டு. இப்படித்தான் ஆட்சிக்கு வந்த புதில் சாலையோரத்தில் பூங்காக்களில் சைக்கிளை சென்றார், நடைபயிற்சி. மக்கள் என்ன பலன் அடைந்தார்? மக்களுக்கு ஒன்றும் காணும் 4.5 வருஷமாக. இப்போ எங்கேயோ இருந்து போட்டு இப்போ உங்களோட சாலை இந்த மாதிரிலாம் வர்றது. 19 நேரம் வேலை வாண்டுற பிரதமர் மோடி இப்படி விளம்பரம் தேடி கொண்டதில்லை. ஏன்னா செய்கிறாரு மக்களை செய்யாமல் இதெல்லாம் தேவையில்லாமல் ஃபோட்டோ சுற்றி விளம்பரம் ஆச்சு. ஊடக விளம்பரம் வாயிலாக மக்கள் அது விளம்பரம்னா இந்த 4-5 மாதம் இருப்பான், அப்புறம் அவனும் இப்போவே மெல்ல தெரியும், மெல்ல மாற ஆரம்பிச்சிடுவான், தூக்கு பிடிக்க மாட்டான். இப்படித்தான் வந்து ஆம் ஆத்மி கட்சி சமீபத்தில் டெல்லி சட்டசபையில் படுதோல்வி அடைந்து 10 ஆண்டுக்கு மேலே முதல்வர் அந்த கட்சி கெஜ்ரிவால் தோற்கடிக்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி மாயாவதி இப்போ எங்கே இருக்கு அப்படின்னு தெரியல, யூபியில். ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் நிலுவையில் உள்ள ஓய்வூதியம், மறுபுறம் தற்காலிக ஆசிரியர் பணி நிரந்தரம், போலீஸார் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கள்ளச்சாராயம், இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் தீர்க்கணம் வெற்று கோஷங்களும் விளம்பர பலகையும் தூக்கிக்கொண்டு ஓட்டுக்கு அறுவடை கிளம்பிவிட்டார் தமிழக முதல்வர். விதித்தால் வெற்றி பெற முடியாது என்பது தெரிந்துவிட்டது. அதனால் விளம்பரத்தால் காரை சேர முடியுமான்னு பார்க்குறாரு.
இது வேடிக்கையானது தான் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. இவர் துடிப்பாக செயல்பட்டு பாத யாத்திரைலாம் போய் தலைமையில் தமிழகத்தில் பாஜக வேகமாக வளர்ந்து வந்தது. நோட்டாவோடு போட்டி போடும் கட்சி என்று நினச்சிட்டு எங்கே இருக்குது பாஜகலாம் கருணாநிதி கேட்டான். அப்படி அந்த அளவுக்கு நல்லா கொண்டு வந்து வைப்ரண்ட்டாக வந்த லீடரு. பல்வேறு போராட்டம் நடத்தி திமுக ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட்டு பாஜக உயிரோட்டமாக வச்சுருந்தார். அண்ணாமலை தோற்றாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோயம்புத்தூரில் எம்பியில் வாங்கினா அப்படி ஒரு 4 லேக்ஸ்க்குள்ளே. அவர் தோற்றத்தை உண்மையில் வருத்தப்பட்ட அநேகர் படித்தவர் இளைஞர்கள் தான் வருத்தப்பட்டார். அதே நேரம் பாஜக வளர்ந்து வரும் கட்சி என்பதால் தனித்தின்று தமிழகத்தில் வெற்றி பெறுவது கடினம். கணிசமான தொகுதியில் வெற்றி பெற முக்கிய எதிர்க்கட்சி அதிமுக கூட்டணி அவசியம். ஆனால் அண்ணாமலை தன் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாமல் இதன் காரணமாக அவர் தன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலக புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாருன்னா அது கேள்விக்குறி. அரசியல் அனுபவம் இருக்குது, தன் பாணியில் சிறப்பாக செயல்பட்டு வந்தாலும் அண்ணாமலை தலைமையில் பாஜக காணப்பட்ட துடிப்பு சுறுசுறுப்பு இங்கே இல்லை. நயினார் நாகேந்திரன் இதுக்கும் மந்திரியாக இருந்திருக்கார் அதிமுகவில். இவர் என்ன நினைக்கிறாரு, என்ன அதிமுக லீடராக இருக்குது. அதனால் அண்ணாமலை தற்போது கட்சி கூட்டங்கள் அதிகம் தென்படுவதில்லை, ரைட்டு. ஆனால் தமிழகத்தில் பாஜக நல்லதல்ல, பாஜக வேகமாக வளர வேண்டும், அண்ணாமலை பங்களிப்பு வேணும். இது எப்படி பாஜக எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இவர் வந்து அதிமுக சார்பாக இருக்காரா ஒன்றும் புரியல. எது இந்த தடவையோட அடுத்தப்புறம் விரட்டியோட போகிறாங்க, விரட்டியோட போடுறாங்க, நம்ம ஏதோ ஒரு எம்எல்ஏ ஆரம்பம் என்ன நினைக்கிறாங்க ஒன்றும் புரியல. அப்போ அதிமுக கூட்டணி வேணும், திமுக களை எடுக்கணும்னு பார்த்தாங்க. அப்போ இன்னும் கட்சியெல்லாம் சேரணும். இதில் மோடி வந்தவர் சொல்லி போயிருக்காரு, அகில இந்திய தலைவர் எடுத்தப்புறம் அவர் பொதுச் செயலாளர் ஆயிடுவார் ஆல் இண்டியாவில் அண்ணாமலை. ஆனால் இங்கே தான் பிரச்சாரத்துக்கு வருவார். அது கொஞ்சம் டைம் அது தேர்ந்தெடுக்கிற முடியும். ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் அகில இந்திய தலைவர் வரணும், அது சொல்லி குறிப்பிட்டு போயிருக்காரு மோடி அண்ணாமலைகிட்ட. ஸோ அதை ஒட்டி பிரச்சாரம் எல்லாம் வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்து இன்னும் வேகமாக வளரும். ஏன்னா இந்த பக்கம் விஜய் உதயநிதி இருக்கும்போது நயினார் எடுபடுமா இப்போ பார்க்குறீங்க கட்சி டிஃப்ரென்ஸு. இவர் வயதானவங்க தான் ஸ்டாலின் எடப்பாடி. அப்போ இங்கே வேணும் மறுபடியும் அந்த வீச்சு கொண்டு வரணும். பார்ப்போம்.